ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா என்னுடைய morning routine video தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே குட் மார்னிங். இந்த குருவிகள் சத்தெல்லாம் ரொம்பவுமே அழகாக இருந்துச்சு. சரி உங்களுக்கும் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ தான் வந்து நான் எந்திரிச்சேன். இனிமே தான் போயிட்டு எல்லா வேலையும் செய்ய போகிறேன். இன்றைக்கி வந்து ரொம்பவுமே சிம்பிளான ஒரு பூக்கோலம் தான் போட போகிறேன். இது வந்து வாரத்தில் எப்படியும் மூணு டைம் போட்டுருவேன். எங்கள் அம்மா அடிக்கடி திட்டிகிட்டே இருப்பாங்க. இருந்தாலுமே இது வந்து சிம்பிளாக ஈஸியாக டக்குன்னு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு போட்டுருவேன். இதுக்கு வந்து ஏழு புள்ளி வச்சுக்கோங்க. சந்து புள்ளி நாலு வரைக்கும் வச்சுட்டு சுற்றியுமே வந்து நாலு புள்ளி ஜாயின் பண்ணுற மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. பாக்ஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறு பாக்ஸ் வரும். அதுக்கப்புறமா வந்து நடுவில் ஒரு சின்னதாக பூ போட்டுக்கோங்க. பூ போட்டு முடித்த அப்புறமா எல்லாத்தையும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிட்ட அப்புறம் பார்த்திங்கன்னா சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் ரொம்பவுமே ஈஸியாக டக்குன்னு போடுற மாதிரி இருக்கும். அதனால் நான் எப்போவுமே வந்து இந்த கோலம் தான் போடுவேன். நீங்களும் கண்டிப்பாக இந்த கோலத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். தினமுமே பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து எழுப்பி எதனா காய்கறி சொல்லி எதனா ஹெல்ப் கேட்டுகிட்டே இருப்பாங்க. இன்றைக்கி வந்து எங்கள் அம்மா வந்து எழுப்பலை, நானே தான் வந்து எந்திரிச்சு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கோலம்லாம் போட்டுட்டு வர்றதுக்குள்ளே அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து சமையல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. என்ன சமையல் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போயிட்டு பார்க்கலாம். காலையில் நீங்கள் எவ்வளோ நேரத்துக்கு எந்திரிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து தினமுமே எவ்வளோ வேலையாக இருந்தாலும் எவ்வளோ லேட்டாக தூங்கினாலும் கரெக்டாக சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் எந்திரிச்சிடுவேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து வெஜிடபிள் ரைஸ் தான் செஞ்சுருக்காங்க.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நான் வந்து காலையிலே வந்து நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். வீடெல்லாம் பெருக்கிட்டு கோலம்லாம் போட்டுட்டேன். பாருங்கள், இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா செவன் தேர்ட்டி ஆகுது. பாப்பா வந்து இன்னமுமே தூங்கிட்டே இருக்காங்க. தினமுமே வந்து அவங்க நைட்டு லேட்டாக தூங்குறதுனால காலையில் ஒன்பது மணிக்கு தான் எந்திரிப்பாங்க. தூங்கிட்டே இருக்காங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னுடைய morning routine video. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். டாட்டா, பாய் பாய்.